அனைவருக்கும் வணக்கம். Dinamalar kanavuillam பகுதியில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னாங்க கட்டடத்தில் ஜன்னலோட அமைப்புகள் பற்றி பார்க்குறோம். கட்டடத்தில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அறைகளோட காற்றோட்டத்துக்கு வந்து மிக அத்தியாவசியமான தேவை வந்து ஜன்னலுங்க. ஜன்னல் வந்து அழகுக்கு மட்டுமே ஜன்னலை வந்து அமைக்கக்கூடாது. அறையுடைய காற்றோட்டத்தை எப்படி உள்வாங்கி அந்த காற்று உள்ளே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்து எப்படி வெளியேற்றுறது, நல்ல ஆக்சிஜன் உள்ளே கொண்டு வருது, அந்த மாதிரி ஒரு யோசனை பண்ணி வைக்கணுங்க. இப்போ காற்றோட திசைக்கு தகுந்த மாதிரி ஜன்னல் வந்து முதல்ல வைக்கணுங்க. நீங்கள் ஜன்னல் பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா ஜன்னல் வந்து ஒரு காற்று வர மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுற மாதிரி இருக்கிற இடத்துல ஜன்னல் அமைக்கணுங்க. அதுதான் முக்கியம். வெறுமனே ஜன்னல் மட்டும் வச்சுட்டு அந்த இடத்துல காற்று வராம விட்டா அது பிரயோஜனம் இல்லைங்க. வெளிச்சம் மட்டும் வந்ததுன்னா அதில் பிரயோஜனம் இல்லை. ஸோ அது மாதிரி நம்ம யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஜன்னல் வைக்கணுங்க. முதல்ல வந்து மர ஜன்னல் ஒன்று இருந்தது, தேக்கு ஜன்னல் இருந்தது. அந்த காலத்தில் தேக்குக்கு அப்புறம் படாக்கு வந்தது. அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல் வந்துட்டுது. அப்புறம் வந்து சில்வர் ஒர்க் வருது. இப்போ வந்து பற்றாக்குறை, இயற்கை வளத்தை பாதுகாக்கணுங்கிற பற்றாக்குறை காரணத்தாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யூபிவிசி ஜன்னல் வந்து ரொம்ப மாடர்னைஸாக வந்துருச்சு. அனைத்து வீடுகளிலும் கட்டடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது சீக்கிரமான பணி முடிஞ்சிருது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த யூபிவிசி ஜன்னலில் வந்து என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட சைஸு. அந்த யூபிவிசி ஜன்னல் நீங்கள் பிளான் பண்ணணும்னா அது அந்த ஜன்னல் வைக்கிறீங்கன்னாங்க அது என்ன சைஸுன்னு முடிவு பண்ணணுங்க. அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி முதல் பிளாஸ்டிங் பண்ணிடணும். அந்த பிளாஸ்டிங் சர்ஃபேஸ் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். ஏன்னா நம்ம மர ஜன்னல் வைக்கிறதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அதில் வந்து வித்தியாசங்கள் இருந்தால் அந்த மர ஜன்னல் வச்சுட்டு பிளாஸ்டிங் பண்ணி அதில் சரிப்படுத்திடலாங்க. அந்த யூபிவிசி ஜன்னலை வந்து நீங்கள் கரெக்டான அந்த பூச்சி வேலை செய்யலைன்னா அது அது வந்து நீட்டாக அமையாதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல், வால் திக்னஸ், அந்த வால் திக்னஸ் வந்து முக்கியங்க. அது ஒன்று பார்க்கணுங்க யூபிவிசி ஜன்னலில். அடுத்தது அசசரிஸ் பார்க்கணும். லாக்கு, ஃபிட்டிங்ஸு, இன்ச்சஸ்ஸு அதெல்லாம் வந்து என்ன மேக் அப்படி அது பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன, அதில் கேஸ்மெண்ட் விண்டோ அப்படின்னா அது திறக்கிற விண்டோங்க. அப்புறம் வந்து அதோட திக்னஸ் என்னன்னு பார்க்கணும். ஸ்லைடிங் விண்டோ இருக்குது, அதோட திக்னஸ் என்னன்னு பார்க்கணும் நீங்கள். அடுத்தது வந்து கேஸ்கெட் சொல்கிறாங்க. கேஸ்கெட் வந்து EPDM ரப்பருங்க. அது என்ன மேக், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கிளாஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரப்பர் பீடிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நல்லா ஒரு தரமானதாக இருந்தால் தான் உங்களுக்கு லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வைக்கிறப்போ எப்படியும் ஒரு 50% வந்து வெயில் படும். அது வந்து அதனால் அது வந்து ரப்பரை பொறுத்தளவில் ரொம்ப வெப்பம் பட்டுறதுன்னா அது வந்து பிட்டில் ஆயிரும். ஸோ அது வந்து அதை ஒரு பார்க்கணும். அப்புறம் வந்து சிலிக்கானுங்கிறது வந்து விண்டோ சுற்றி இருக்கக்கூடிய சிலிக்கானுங்க. அது வந்து ஏர் டைட்டாக இருக்கணும். வெளியில் இருக்கிற தண்ணியை உள் புகாமல் இருக்கிறதுக்காக அதை அடைப்பிடிக்கக்கூடிய சிலிக்கானுங்க. அது என்ன மேக்கு, அது எப்படி கரெக்டாக இருக்கா, அது திக்னஸ் ஜாஸ்தியும் வைக்கக்கூடாதுங்க. மினிமம் ஒரு 6 mm to ஒரு 8 mm வைக்கலாம். ஒரு 10 mm மேலெல்லாம் வச்சா அது வந்து அவரோட ஒர்க் அவுட் ஆகாது, சரியாக வராதுங்க. அடுத்து வந்து கிளாஸுங்க. கிளாஸில் வந்து பிளைன் கிளாஸ் இருக்குது, டிசைன் கிளாஸ் இருக்குது. எந்த மாதிரி கிளாஸ் போகணும்னு முடிவு பண்ணணும். நீங்கள் யூபிவிசி ஜன்னல் போகிறதுனா முன்னமே வந்து கிரில் வைக்கணுங்க. நீங்கள் முதல்ல வந்து மர ஜன்னல் வைக்கிறப்போ கிரில்லுக்கு நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. ஜன்னல்லேயே வந்து கிரில்லை வந்து பூட்டி நம்ம வச்சிருவோம். இப்போ அப்படி கிடையாது. யூபிவிசி ஜன்னல் பண்ணணும்னா நீங்கள் முன்னமே பூசி கிரில்ல வச்சுட்டு தான் அப்புறம் யூசி ஜன்னல் வைக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அதே போல் அந்த கிரில்லுக்கு முன்னாண்ட மஸ்கிட்டோ நெட் கொசு வலை அடிக்கிறதுக்கான இடைவெளி கரெக்டாக கொடுத்துடணும். அது என்னென்னா ஒருத்தர் வந்து அதை கன்சிடர் பண்ணுறதில்ல. அதுக்கான இடைவெளி கொடுக்காம அப்புறம் வந்து அந்த யூபிவிசி நெட்டை வந்து வெளியே அடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அது அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அலவன்ஸ் கொடுத்து அந்த கிரில்லை வந்து வால் பூச்சிலிருந்து உள்ள தள்ளி ஒரு 2.5 இன்ச்சு அந்த மாதிரி உள்ள தள்ளி வச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து கொசு வலையை நெட்டை வந்து ஃப்ரேம் போட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். இடைவெளி விட்டு விண்டோ வைக்கிறப்போ சன்ஷேடு வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பவுண்டரியிலேயே சோறு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க இடம் இருக்காது. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து விண்டோ வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறப்போ ரொம்ப பாதுகாப்பாக கேர்ஃபுல்லாக அது பண்ணணும். கிரில் உள்ளே வைக்கணுமா அந்த மாதிரி டைமில் வந்து கிரில்லை வந்து நீங்கள் உள்புறமாக வச்சுட்டு பண்ணிட்டீங்கன்னா தான் மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும். இப்போ யூபிவிசி விண்டோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு கண்டிப்பாக அந்த ரப்பர் பீடிங்ஸில் வந்து ஒரு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எவ்ரி ஒரு 6 மந்த்ஸ் ஒரு தடவை நீங்கள் விண்டோ திறந்து அந்த ஹிஞ்சஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அங்கே டஸ்ட் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்க. சின்ன ப்ரெஷ் வச்சுட்டு அதை சுத்தமாக க்ளீன் பண்ணணும். அது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அந்த யூபிஎஸ் விண்டோக்கோட லைஃப் வந்து கிடைக்கும். அதே போல் யூபிவிசி விண்டோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் windows வந்துருக்கு. அது வந்து யூபிவிசி விண்டோவோட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான மெட்டீரியல் அது. பட் ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. இப்போ மாடர்னைஸாக நிறைய வந்திருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அலுமினியம் விண்டோத்தில் வந்து அதில் எலக்ட்ரோ பிளேட்டிங் பண்ணி ஆனடைஸ் பண்ணியிருக்காங்க. அது பவுடர் கோட்டட் இருக்குது, உட்டன் ஃபினிஷிங் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் windows வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எதை பண்ணனாலும் நீங்கள் அழகை மட்டும் பார்க்காம அறைகளுடைய தன்மையை பொறுத்து அதோடைய காற்றோட்டத்தை வந்து எப்படி உள்ளே வருதுங்கிறத அந்த திசையை முடிவு பண்ணி தான் நீங்கள் முடிவு பண்ணணும்.